கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலமான பிராண்ட் பூங்காவில் முகாமிட்டு வரும் காட்டெருமைகள் மெத்தனப்போக்கு காட்டி வரும் வனத்துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானல் அறுபது சதவிகிதத்திற்கும் மேல் அடர்ந்த வனப்பகுதி அமைந்துள்ளது. இந்நிலையில் சமீப காலமாகவே காட்டெருமை சுற்றுலா தலங்களில் முகாமிட்டு சுற்றுலா பயணிகளை தாக்கி வரும் நிலை ஏற்பட்டு வருகிறது. தற்பொழுது கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலமான பிரையண்ட் பூங்காவில் காட்டெருமை திடீரென்று நுழைந்ததால் சுற்றுலா பயணிகளிடையே அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மேலும் கொடைக்கானலில் முக்கிய பகுதிகளிலும் சுற்றுலா தலங்களிலும் முகாமிட்டு வரும் வனவிலங்குகளை, குறிப்பாக காட்டெருமையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும். வனத்துறையினர் மெத்தனப்போக்கு காட்டி வந்ததால் கொடைக்கானல் நகர் பகுதியில் சுற்றுலா தலங்களிலும் முகாமிட்டு வரும் காட்டெருமை மற்றும் மனிதர்கள் தாக்குதல் அதிகரித்து வரும் என சமூக ஆர்வலர்கள் வனத்துறையினருக்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது.
பைக் எடுத்து மேலே போன வராது.